என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பண்ண சாமி உன் மனதிற்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியை தான் இப்போது கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இன்று நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய ஒருவர் அங்கே உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இவர்கள்தான் காரணமாக இருக்கிறார் என்று இப்போது இவர்கள் எதற்காக கண்ணீர் வடிக்க வேண்டும் என்றுதானே என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய சோதனைகள் யோசனைகள் என்னவென்று உன் அப்பன் எனக்கு நன்றாக புரியும் அல்லவா? என் குழந்தையே, நினைப்பது போல இந்த வாழ்க்கை ஒன்றும் ஒவ்வொரு நேரமும் இந்த மனிதர்களின் எண்ணங்களும் செயல்களும் பச்சோந்தி போல இடத்திற்கு தகுந்தார் போல மாற்றிக்கொண்டே இருக்கின்றது. அவர்கள் செய்யக்கூடிய செயலினால் என்னென்ன பாதிப்புகள் வரும் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. தனக்கு வேண்டியதை தான் தான் செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட மனிதர்களால் நீ பட்ட கஷ்டம் என்னவென்று உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? இவர்களால் நீ கண்ணீர் சிந்திய காலங்கள் எல்லாம் நிறைய உண்டு. இவர்களை நம்பி வாழ்ந்த காலம் உண்டு. இவர்களால் நல்லது நடக்கும் என்று நினைத்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில் கோட்டை விட்ட விஷயங்கள் எல்லாம் ஏராளம். எவ்வளவோ இன்ப துன்பங்களை எல்லாம் பார்த்துவிட்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் பல காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து மிகுந்த மனவேதனையோடு நீ இருக்கின்றாய் அல்லவா? உன்னை அள வைத்தவர்களுக்கு இன்று அளவேண்டிய சூழ்நிலை வந்திருக்கிறது என்றால் ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பனின் வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உன்னை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றியது மட்டுமல்ல, இனி உனக்கு நடக்கப் போகின்ற பல விஷயங்களை பற்றியும் உன் அப்பன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. இந்த கருப்பண்ண சாமி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன். உனக்கு நான் நடத்தக்கூடிய நன்மைகள் எல்லாம் இன்னும் எத்தனையோ இருக்கின்றது. அதையெல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு நடத்தி காட்டிவிடத்தான் போகின்றேன். உன்னை சோதனைக்கு ஆளாக்கியவர்கள், உன்னை வேதனைப்படுத்தியவர்கள் என்று எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் என்ன கொடுக்க வேண்டும் என்பதை இந்த கருப்பண்ண சாமி முடிவு செய்து விட்டேன். அவ்வளவு எளிதில் அவர்களை எல்லாம் நான் இனி விட்டுவிட போவதில்லை. அவர்கள் என்னதான் அழுதாலும் உருண்டு புரண்டாலும் இந்த கருப்பண்ண சாமி அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் போகின்றேன். இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ உண்டு உன்னுடைய வேலை உண்டு என்றுதானே இருந்து கொண்டிருந்தாய். காலையில் எழும்புவாய், நல்லபடியாக சாப்பிடுவாய், சில நேரங்களில் அதுவும் அவசரகதியில் மறந்துவிட்டு சென்று விடுவாய். உன்னுடைய வேலைகளை எல்லாம் பார்த்துவிட்டு வேலைக்கு செல்வாய். மாலை நேரத்திற்கு பிறகு வீட்டிற்கு வருவாய், உன்னுடைய வேலைகளை பார்ப்பாய். அதன் பிறகு ஒரு பறவை போல சின்ன ஒரு தூக்கத்திலும் இருப்பாய். நீ இப்படியே இருந்து கொண்டிருந்த இந்த நேரத்தில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்க தொடங்கியது. அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் பொறுக்க முடியாமல் தான் ஒரு துரோகமும் உன் வாழ்க்கையில் நடந்தது. இவர்களுக்கெல்லாம் எப்படி வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது என்று சொல்லி ஒரு துரோகி உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்து உன்னை குழம்பி விட்டார். இவருடைய இந்த செயலினால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்காமலும் போனது. அதற்கு காரணம் இவர்கள் செய்வதை கண்டு நீ மனதளவில் காயம் கொண்டதுதான். நான் நமக்கு இத்தனை நெருக்கமானவர்கள் நம் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்து விட்டார்களே என்று சொல்லி நீ வேதனைப்படதான் விளைவுதான் நீ எடுத்து வைத்த முதல் அடியை உன்னால் முழுமையாக எடுத்து வைக்க முடியாமல் போய்விட்டது. இனியாவது உன் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் என் பிள்ளை நீ அறிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையானது உன்னை ஏதாவது ஒரு கட்டத்தில் நல்ல நிலையை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருந்ததல்லவா? எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக மீட்டு கொண்டு வர வேண்டும் என்கின்ற தைரியத்தை உனக்குள் கொடுத்தது இந்த கருப்பண்ண சாமி. என்னுடைய வார்த்தைகள் என்னுடைய வார்த்தைகளை கேட்ட பிறகு என் பிள்ளை நீ வெளி விழித்து கொண்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இப்படியே இருந்து விட்டோமானால் இவர்கள் நம் வாழ்க்கையை முழுவதுமாக அழித்து விடுவார்கள் என்று நீயாக தெய்வத்தை நாடி வந்தாய் அல்லவா? தெய்வத்தையே கதி என்று நீ சரணடைந்து விட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன் குலதெய்வத்தின் பாதத்தில் இப்போது வரை சரணடைந்து கிடக்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அதற்கு பலன்தான் இப்போது உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன்னுடைய குலதெய்வம் என்று நீ சரணடைந்தாயோ உன் குலதெய்வம் அவர்களை ஒரு கை பார்த்து விட்டது என்பதுதான் உண்மை. எப்போதும் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துரோகத்தையும் தவறுகளையும் செய்தார்களோ அதன் பிறகும் அவர்களுக்கு மன்னிப்பு என்பது ஒருபோதும் கிடையாது. அவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நாம் முதலில் நினைப்பதை விட அவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தது.
இந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. மீண்டும் மீண்டும் தவறுகள் செய்து அவர்களுடைய பெயரை அவர்களே எடுத்துக்கொண்டார்கள். என் உன் குலதெய்வத்தின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கின்றதல்லவா? இந்த பொறுமை எல்லாம் தான் அவர்களுடைய மிகப்பெரிய தண்டனை கிடைத்து விட்டது. இந்த வாழ்க்கையில் மீண்டும் எழும்ப முடியாத அளவிற்கு மிகப்பெரிய பிரச்சனை அவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்ததாக வருத்தப்பட்டு பொறாமைப்பட்டு அதை தடுப்பதற்கு ஓடி வந்தார்களோ அந்த விஷயங்கள் அத்தனையும் அவர்கள் வாழ்க்கையில் இனி ஒருபோதும் நடக்காது. அடுத்தவர்களுக்கு நீ என்ன தேங்கி நினைக்கின்றாயோ, தீங்கு நினைத்து அந்த தீங்குதான் உன்னை வந்து சேரும் என்று உன் குலதெய்வம் அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள் அல்லவா? சந்தோஷமாக இருக்கின்றவரெல்லாம் பார்த்து எப்படி இவர்களுக்கு மட்டும் தெய்வம் இது போன்ற ஒரு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது என்று சந்தோஷம் அழிய வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லவா? அவர்கள் நினைத்த நொடியே இவர்களுடைய குடும்பத்தில் மன நிம்மதி கெட்டுவிட்டது. இப்போது அவர்களின் குடும்பத்தில் சந்தோஷம் என்பது அழிந்து அங்கே மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உருவெடுத்து போர்க்களமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இனி இவர்கள் என்ன நினைத்தாலும் சரி, எதை நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஒரு விடத்தில் நாம் எதை கொடுக்கின்றோமோ அதுதானே நமக்கு திரும்பி வரும். இவர்களுடைய இல்லத்தில் முக்கியமான ஒருவருக்கு உடல்நிலையானது மிகவும் மோசமாகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதற்கு காரணம் அவர்களுடைய மோசமான எண்ணங்கள், தீய எண்ணங்கள் எல்லாம் நினைத்து நினைத்து தனக்குள்ளே எதிர்மறையான ஆற்றலை எல்லாம் அதிகமாக உள்வாங்கி இப்போது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது இப்படியே தொடருமானால் நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையில் இருந்து ஒரு நாளும் மீண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒருவரை எண்ணிதான் அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே இப்போது கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, ஒருவரின் எண்ணங்கள் போலதான் அவர்களுக்கு வாழ்க்கை அமையும் என்பது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? அதுதான் இப்போது அவர்களின் குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்காக நீ ஒரு நாளும் வருத்தமும் வேண்டாம், பயந்து நிற்கவும் வேண்டாம். இந்த கருப்பண்ண சாமி உன்னோடு இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக் கொண்டால் போதும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது.
ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதனால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகின்றது. நீ ஒருமுறை சிந்தித்து பார், இந்த கருப்பண்ண சாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக் கொண்டிருந்தேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அவ்வளவு அதிகமான அன்பினை பக்தியையும் வைத்திருந்தாய். இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருந்தாய் என்பதை இப்போது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா? என் குழந்தையே, நீ மனமுருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதலை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனமுருகி கேட்டது மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்கள் தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்க்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களையும் செய்தவர்க்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட படியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் போதுதான் உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா? என் தங்க பிள்ளையே, நீ இப்போது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே இந்த அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகின்றது. நான் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தேகத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்போதும் நிச்சயமாக வீணாக்கி விட மாட்டேன். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதை நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்றேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வருவ போவதும் நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல ஒரு குடும்ப உறவியையும் நான் உண்மையான அன்பினையும் உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொடுக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமைய போகின்றது. என் அன்பு குழந்தையே, உங்கள் ஒருவரினுடைய வேண்டுதலும் ஒவ்வொருவரின் வேண்டுதல் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரப்போகிறேன். இதற்கு முன்பு எதற்காகெல்லாம் நீ வருத்தம் நின்றாயோ, எதற்கெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகிறாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகின்றது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் போது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்கப் போகின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பனின் மீது நீ நம்பிக்கை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறி இருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னு துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்ல போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலத்தையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகிறேன். அது வரையிலும் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகின்றது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகின்றது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும்.
கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறமைகளையும் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழகி கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? உன்னிடத்தில் புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்போதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதமாக பயன்படுத்த போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் மீண்டும் வராமல் தடுத்து நிறுத்தும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதுக்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையுமே நீ எப்போதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டங்கள் நல்லபடியாக முடிய வேண்டும். அப்படி என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகிறாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகின்றது. எதிர்பார்த்ததை இனி உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகின்றது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியை நான் உனக்குள் கொடுக்க போகிறேன். என் அன்பு குழந்தையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து என் பிள்ளை உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை எப்போதும் நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்புத்துக் கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் போது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெற செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விருத்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நினைக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாரால் செய்ய முடியாது. என் அப்பன் எனக்கு துணையாக இருக்கிறார், நான் இதை செய்துவிட்டுதான் வேறு வேலையை என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நீ எப்போதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்போதும் நீயாகவே உனக்குள் பேசிக் கொள்கின்றாயோ அப்போது உன்னுடைய வாயிலிருந்து உன்னுடைய வாயில் இருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் நேர்மறையாக மிகவும் அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகளை மட்டும் செய்வார்கள். தவறு செய்வதற்கோ துரோகம் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் எப்படி எதுவும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடியே விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்க போகிறேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாதது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதனால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவரையும் துரோகங்கள் செய்பவரையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோது முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, அப்படிப்பட்டவரிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள் தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக் கூடாது என்று எண்ணத்தை உருவாக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டும் பதிலாக பரிசாகவும் கொடுக்கும். விரைவில் என் பிள்ளை மாவா உன் வாழ்க்கை மாறும் அல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். எப்போதும் நீ மற்றவரிடத்தில் நன்றி உணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தையே, எப்போதும் இந்த கருப்பன் உனக்கு நல்லதே செய்வேன் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளை குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.